Happy Republic Day. நமது ஒற்றுமைதான் இந்தியாவின் முதல் வெற்றி. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், பகிர்ந்து உண்போம், வருங்காலங்களை நம்ம வெற்றி கொள்வோம். இந்தியா மேன்மேலும் வளர அனைவரும் ஒற்றுமையாக பாடுபடுவோம். ஜெய்ஹிந்த், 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 ஜெய்ஹிந்த்.
Very good morning. என் குருநாதரோட ஆசீர்வாதம் என் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் இருக்கும். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாங்க.
இங்கே பாரு, வாக்கிங் போகலாமா? வாக்கிங் போகலாமா? வாக்கிங் போகலாமா? எப்படி சொல்லுவாங்க வணக்கம்? எப்படி சொல்லுவாங்க வணக்கம் சொல்லு. நீ வணக்கம் சொல்லுப்பா. வணக்கம். ஆ, வணக்கம் அப்படியே சொல்லுவாங்க. வணக்கம் அப்படியே சொல்லுவாங்க. வணக்கம் அப்படியே சொல்லுவாங்க. வெரி குட், வெரி குட். இந்தா வணக்கம். அதான் போச்சா. குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொல்ல மாட்டேன் நீ. குட் மார்னிங், குட் மார்னிங் சொன்னியா?
சின்ன வயசில் இருக்கப்போ சாய்பாபா டிவோட்டியாக இருந்தோம். சண்டேஸ்லாம் மார்னிங் போய்டும் சிக்ஸ் ஓ கிளாக். இந்த டெம்பிள் க்ளீனிங்கு, அப்புறம் வந்து பசுமடம் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் செய்வோம் சின்ன வயசில். அதனால் இந்த போர் ஸ்டேஜ்லேருந்து நாங்கள் அப்படியே மிடில் கிளாஸ்க்கு வந்தோம். சர்வீஸ் பண்ண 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 நமக்கு ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அது ஒரு இம்பார்ட்டன்ட். அது வந்து இப்போ பசங்களுக்கும் சொல்லித் தரணும், சர்வீஸ் இருக்குது இம்பார்ட்டண்ட்டு. எல்லாமே கவனமாக செய்யணும். வாங்க சின்ன
இந்தடா போருமாவா? போகிறோம் போகிறோம் போ. குட் மார்னிங் சொன்னியா? எப்படி குட் மார்னிங் சொல்லுவ? இங்கே பாரு, குட் மார்னிங் சொன்னியா? சொல்ல மாட்டேங்க நீ. குட் மார்னிங் அப்படி சொல்லு. சாப்பிடு, அப்புறம் வந்து எடுத்து போயிடுவானுங்க. நல்லா வணக்கம்ப்பா. வணக்கம், வணக்கம், வணக்கம் சொல்கிறியா எங்கனாச்சும்? வணக்கம், வணக்கம். சாப்பிட்டு சாப்பிடு, போ, சாப்பிடுப்பா. இங்கே பாரு, குட் மார்னிங் சொன்னியா? ஆ போ, எடுத்துப்பா. வணக்கம். இங்கேச்சு ஓடுற வாடா. குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொல்ல மாட்டேப்பா. சந்தோஷமா? சந்தோஷம், சந்தோஷம். பண்ணு நீ குட் மார்னிங் சொன்னியா? நீ குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொல்லல. ஆ சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. ஆ ஊவா. குட் மார்னிங் எப்படி சொல்லணும்? குட் மார்னிங் எப்படி சொல்லணும்? ஆ சாப்பிட்டியா நீ? இந்தா. ஆ பாய். ஓகேவா? நாளைக்கு நாளைக்கு வரேன். வர வரேன்டா, சாப்பிடு. வர, எத்து வரேன்டா, எத்து வர, எல்லாருக்கும் எத்து வரேன். வர வர இல்லை, எத்து வரேன். இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இருங்க, இங்கே இருங்க, எல்லாம் இங்கே இருங்க. வரேன் வரேன் நான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா போடா, டேய் போடா, சாப்பிட்டா போடா. ஏண்டா போடா, உங்கள் இடத்துக்கு போங்கடா. வரேன், போனேன், போ, வரேன்.